Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Disney plus Hotstar, Navi Studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மக்களவை தேர்தலில் என்டிஏ பதினெட்டு சதவீதம் வந்துட்டாங்க. அதிமுக அணி இருபத்தி மூணு சதவீதம் வந்தாங்க. இன்னைக்கு அதிமுக அணியில் இருக்கக்கூடிய தேமுதிக அதிமுக அணியில தான் இருக்கிறோன்னு சொன்னாலும் அவங்கள எப்படி edappadi palanisamy ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ட்ரீட் பண்ணாங்கிறது பிரேமலதா அம்மையாருக்கு தெள்ள தெளிவாக தெரியும். யாருமே கூட்டணிக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அவங்கள புறக்கணிச்ச edappadi palanisamy ஐந்து இடங்களை கொடுத்து அவங்கள கூட்டணியில சேர்த்ததும் அதுல எதுவும் ஜெயிக்கலைங்கிறதும் அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். விக்கிரவாண்டியில பாட்டாளி மக்கள் கட்சி கேண்டிடேட்டா என்டிஏ கேண்டிடேட்டா annamalai தான் அனௌன்ஸ் பண்ணாரு. அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரே அடியா edappadi palanisamy அடிச்சாரு, நீங்க திமுக பி டீம் அப்படின்னு அடிச்சாரு. ஒரு முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு பலம் கொண்ட அதிமுகவை ஒரு பொருட்டாட்டு annamalai கருதல லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண மாதிரி உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி கிடையாது, ஓட் கண்ட்ரோலும் கிடையாதுன்னு காட்டினாரு. சொன்னது மாதிரி நிரூபிச்சிட்டாரு. edappadi palanisamy தன்னிட்ட இருக்கக்கூடிய தேமுதிகவை தக்க வைக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறாரு. annamalai அடுத்த கட்டம் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாவது இடம் வந்துடணும், திமுக வர்சஸ் பிஜேபி, திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா, இதை கொண்டு போயிடணும்னு அவரு முடிவு பண்றாரு. அதனாலதான் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் மோதல் வருது. இது அரசியல் மோதல். annamalai சொல்றது அவர் அழைச்சதா சொல்லல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் மோடி வரமாட்டாருங்கிற எண்ணத்துல இவர் edappadi palanisamy இருந்திருப்பாரு. காரணம், மூணு ஸ்டேட் தோத்ததும் மோடி வராம போயிட்டாருன்னா நம்ம காங்கிரஸ் கூட்டணி வந்துடும், தோத்துட்டாருன்னா இவரை தள்ளி விட்டுறலாம், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு நமக்கு வந்துடும்னு கண்டிப்பா எடப்பாடி நினைச்சிருப்பாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது அவருக்கு அரசியலுக்கு லாபம்னு தான் நினைச்சு நினைச்சிருப்பாரு. ஆமா நினைச்சேன்னு சொல்ல முடியாம இருக்கிறார், அவ்வளவுதான். திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி கூட்டணியா இறுக்கமா இருக்குது. காங்கிரஸ் அங்க இருக்கும்போது இவர் பாஜக விட்டுட்டு என்ன செய்வாரு? இப்ப பரிதவிக்கிறாருல்ல, பாஜக விட்டுட்டு டெபாசிட் இழக்கிறாருல அதிமுக. பத்தொன்பதுல ரெட்டால டெபாசிட் இழந்ததா? annamalai அடுத்த கட்டம் வந்து அவரை கொங்கு மண்டலத்திலையும் வீழ்த்திடலான்னு இருக்கிறாரு. annamalai காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லும் போது seeman தன்னோட இமேஜையை காத்து மேல வளரணும்னா திராவிட பணிகள்னு பேசுறதை திரும்ப பேச வேண்டிய நிர்பந்தத்தை annamalai சீமானுக்கும் கொடுக்குறாரு. ஸோ இந்த அரசியலை நான் பேசுறேன். மற்றபடி அந்த வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள் அது இதெல்லாம் வரல. ஆளை விடுங்க சாமி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மதுமிதா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறம்மா.
அதிமுக பாஜக அவர்களுடைய வார்த்தை போர் என்பது இப்போ ரொம்பவே உச்சம் பெற்றிருக்குன்னே சொல்லலாம். இப்போ அது வந்துட்டு தனிநபர் விமர்சனமாக மாறி இருக்கிறது. annamalai அவர்களோட உருவ பொம்மையெல்லாம் அதிமுகவினர் எரிச்சிட்டு வராங்க. இன்னைக்கு கூட நம்ம காலையில பார்த்திருப்போம், எரிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த போர், இந்த வார்த்தை போர் ஏன் இவ்வளவு உச்சம் பெற்றிருக்கு சார்? அதுக்கான அவசியம் என்ன?
ரெண்டாவது இடத்துக்கான போட்டி.
மக்களவை தேர்தலில் என்டிஏ பதினெட்டு சதவீதம் வந்துட்டாங்க, அதிமுக அணி இருபத்தி மூணு சதவீதம் வந்தாங்க. இன்னைக்கு அதிமுக அணியில் இருக்கக்கூடிய தேமுதிக அதிமுக அணியில தான் இருக்கிறோன்னு சொன்னாலும் அவங்கள எப்படி edappadi palanisamy ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ட்ரீட் பண்ணாங்கிறது பிரேமலதா அம்மையாருக்கு தெள்ள தெளிவாக தெரியும். யாருமே கூட்டணிக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அவங்கள புறக்கணித்த edappadi palanisamy ஐந்து இடங்களை கொடுத்து அவங்கள கூட்டணியில் சேர்த்ததும் அதில் எதுவும் ஜெயிக்கலைங்கிறதும் அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். தேமுதிகவை பொறுத்தவரையில் என்டிஏல இருந்தால் விருதுநகர் ஜெயித்திருப்பாங்க. அவங்க அவங்க என்டிஏல இருந்தாங்கன்னா என்டிஏக்கு இன்னும் சில சீட்டுகள் ஜெயித்திருக்கோம். இது தர்மபுரி போன்ற இடங்கள்லாம் ஜெயித்திருக்கோம். இது அவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அவங்க என்டிஏக்கும் அதிமுக கடையில் போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்க எங்கே இருக்காங்களோ அதுதான் ரெண்டாவது இடம் வருங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்குது. ஒரு ஆறு சதவீத வாக்குகள் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில் வந்திருக்குன்னு அவங்க உணர்றாங்க. இன்னைக்கு விஜய்க்கு மக்கள் மன்றத்துக்கு கொடி எங்கேயும் காணல. ஆனால் vijay பிரபாகரனுக்கு அந்த கேப்டன் விஜயகாந்த் அந்த நினைவு நாளில் எல்லா இடமும் அன்னதானம், கொடிகள், அந்த தோரணைகள் நம்ம எல்லாமே பார்க்க, நீங்களே பார்ப்பீங்க நேரில் உறுதியாக. நீங்கள் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் அது, நம்ம கண்கூடா பார்க்கப்படுது. அப்போ அவங்க கீழே இருந்தவங்க எமர்ஜ் ஆயிட்டாங்க. அவங்க என்டிஏக்கு வந்துட்டாங்கன்னா ரெண்டாவது இடம் என்டிஏ வந்துடும். அப்போ annamalai இதை ஸ்கெட்ச் பண்ணி கரெக்டாக கொண்டு போறாரு. இது விக்கிரவாண்டியில பாட் பாட்டாளி மக்கள் கட்சி கேண்டிடேட்டா என்டிஏ கேண்டிடேட்டா annamalai தான் அனௌன்ஸ் பண்ணாரு. அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரே அடியா edappadi palanisamy அடிச்சாரு, நீங்க திமுக பி டீம் அப்படின்னு அடிச்சாரு. ஒரு முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு பலம் கொண்ட அதிமுகவை ஒரு பொருட்டாட்டு annamalai கருதல லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண மாதிரி உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி கிடையாது, ஓட் கண்ட்ரோலும் கிடையாதுன்னு காட்டினாரு. சொன்னது மாதிரி நிரூபிச்சிட்டாரு. என்டிஏ வந்து நல்ல ஓட்டு எடுக்கக்கூடாதுன்னு edappadi palanisamy நினைச்சாரு. seeman கிட்ட ஒரு உறவை உருவாக்கி seeman ஆட்கள்லாம் வந்து அவருக்கு போராட்டத்தை ஆதரிக்கிறது மாதிரியெல்லாம் அதிமுக வாக்குகள் நாம் தமிழருக்கு போகணுங்கிற மாதிரி ஒரு எழுதாத சட்டம் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தாங்க. அதை விட annamalai அனௌன்ஸ் பண்ண என்டிஏ கேண்டிடேட்டுக்கு போகக்கூடாது, annamalai அனௌன்ஸ் பண்ண என்டிஏ கேண்டிடேட் அன்புமணிக்கு போகக்கூடாதுங்கிறதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நோக்கம். ஆனால் என்ன ஆச்சுன்னா நாம் தமிழருக்கு அதிமுக வாக்குகள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகலை. அதிமுக வாக்குகள்ல இருபத்தஞ்சு சதவீதம் ரெட்டலை வாக்குகள் உதயசூரியனுக்கு போயிட்டு, மீதி வாக்குகள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அணின்னு கேட்ட டாக்டர் ராமதாஸுக்கு போயிட்டு seeman அப்போ புரிஞ்சுக்கிட்டாரு, இனிமேல் எடப்பாடி பழனிசாமியை நம்பி நாம் ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது, யார் சொன்னாலும் அவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு அவர் தனிச்சு போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. நான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவேன், திமுக அண்ணா திமுகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டாங்கன்னு அவர் அதை அனௌன்ஸ் பண்ணி போயிட்டாரு. இப்போ edappadi palanisamy தன்னிட்ட இருக்கக்கூடிய தேமுதிகவை தக்க வைக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறாரு. annamalai அடுத்த கட்டம் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாவது இடம் வந்துடணும், திமுக வர்சஸ் பிஜேபி, திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா, இதை கொண்டு போயிடணும்னு அவர் முடிவு பண்றாரு. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டு முப்பத்தெட்டு சதவீதம் வாக்கெடுத்த காமராஜ் சொன்ன திமுகவும் அதிமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த இதை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இவர் வந்து annamalai சொல்றாருன்னா ஒரு அரை நூற்றாண்டுக்கு பிறகு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற காமராஜ் இதை வந்து சொல்லி வராரு. ஸோ அந்த முப்பத்தெட்டு சதவீதம் வாக்குனாலும் சரி, எழுபத்தேழுல ஐயா மூப்பனாரும் ஐயா பாராவும் சேர்ந்து எடுத்த முப்பத்தேழு சதவீத வாக்குனாலும் சரி, இந்த வாக்காளர்கள் திமுகவும் அதிமுகவும் வேண்டாம்னு எண்ணம் கொண்ட வாக்காளர்கள். இந்த வாக்காளர் குடும்பத்தை சேர்ந்தவங்க annamalai தலைமையில் வரக்கூடிய என்டிஏ ஆதரிப்பாங்கன்னு annamalai ஸ்கெட்ச் போட்டு அப்போ இந்த அரசியலை வந்து திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி வர்சஸ் என்டிஏன்னு கொண்டு வந்துடலான்னு அவர் பாடுபடுறார். இதுல எடப்பாடிக்கும் Annamalaiக்கும் மோதல் வருது. இது அரசியல் மோதல்.
அவர் வைக்கிற விமர்சனத்துல பிஜேபி ஒரு பி டீம் தான் திமுகக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால்தான் நூற்றாண்டு வெளியீட்டு விழாவை இவங்க முன்னின்று நடத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே edappadi palanisamy அவர்கள் வைக்கிறார்.
அதே குற்றச்சாட்டை edappadi palanisamy மேல annamalai வச்சாரு. பி டீம் தான் சொன்னாரு. சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு சதவீத ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு போயிட்டா, நான் தானே சொன்னேன் ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு போகும்னு. அப்ப பி டீம்ங்கிறத விக்கிரவாண்டியில் நிரூபிச்சுட்டாரா annamalai? அப்போ உங்களுக்கு அந்த ஓட்டு வந்து பதிவாகாம இருக்கணும், அல்லது நீங்க திமுக எதிராக நாம் தமிழருக்கு போகணும். நாம் தமிழருக்கு ஒன்றரை பர்சன்ட் தான் ஓட்டு தான் கூடி இருக்குது. அப்போ உங்க ஓட்டுல இருபத்தஞ்சு சதவீதம் வந்து எடப்பாடிக்கு கண்ட்ரோல் இல்லாம ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு போயிடுச்சு இல்லையா? இது எம்ஜிஆருக்கு இந்த கண்ட்ரோல் இல்லாம இருந்ததா? ஜெயலலிதாவுக்கு இப்படி ஒரு கண்ட்ரோல் இல்லாம இருந்ததா? அப்படி ஒரு கண்ட்ரோல் இல்லாத நிலைமை, தன் வாக்காளர்கள் மீதே கண்ட்ரோல் இல்லாத நிலைமை annamalai கண்டுபிடிச்சு பிடிஎம்னு சொல்லி அது நிரூபணம் ஆயிட்டா எடப் விக்கிரவாண்டியில. அப்ப இவர் இன்னைக்கு சொல்லதான் செய்வார், அதை நான் மறுக்க வரல. அதை வருத்தப்பட வேண்டியது யாரு? காங்கிரஸ். காங்கிரஸ் இருபத்தி ரெண்டு எம்பி சீட்டு ஸ்டாலின் இருக்காங்கன்னு இன்னைக்கு வர அந்த நாணய வெளிவிட்டு விழாவுக்கு முன்ன வர பேசின செல்வ பெருந்தகையோ கார்த்திக் சிதம்பரமோ பேசலையே. ஏன்னா சோனியா காந்தி வந்து, ராகுல் காந்தி வந்து, பிரியங்கா காந்தி வந்து இந்த ஆட்சியை கவிழ்க்கணும்னு நினைக்கிறாங்க, மோடி ஆட்சியை. அதுக்கு இந்த இருபத்தி ரெண்டு எம்பி முக்கியம்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து இந்த விழாவை வாழ்த்துறாங்க, ஸ்டாலின் நம்ம கூட கூட்டணியில் இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பேசி என்னத்துக்கு? அந்த பி டீம் பிஜேபிக்கு பி டீம் திமுகங்கிறதுக்கு காங்கிரஸ்ல வருத்தப்படணும். காங்கிரஸ் அதை சிதம்பரம் பாராட்டுறாரு, ராகுல் காந்தி பாராட்டெல்லாம் செய்யறாரு. ஸோ அப்போ எடப்பாடி யாரும் இல்லாம கூட்டணிக்கே ஆள் இல்லாம பரிதாபமா நிற்கிறாரு. அப்படி ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கு Annamalai ஒரு காரணம்னு annamalai மேல அதிக கோபத்தை காட்டுறாங்க. அவர் கூட்டணிக்கு வருவார், இவர் கூட்டணிக்கு வருவார், எல்லாமே பொய்யா வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. தேமுதிக கூட என்டிஏக்கும் அதிமுக கடையில பவர் பொலிட்டிக்ஸ் தான் பண்ண போறாங்க. ஒரு இடத்துல அவங்க செட்டில் ஆக மாட்டாங்க, எது பெற்றோ அங்க செட்டில் ஆவாங்க.
இப்போ Annamalaiயோட எதிரின்றது அதிமுகவா இல்ல எடப்பாடி பழனிசாமியா? ஏன்னா அவர் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியாவை தான் எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு, விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவரோட எதிரி யார் தான் சார்?
அதிமுகங்கிறது edappadi palanisamy தாங்க.
நான் edappadi palanisamy புல் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறேன். பதினஞ்சு சதவீதத்தில் நிறுத்தோன்னு சொன்னால் இருபது வந்துட்டாரு. தினத்தந்தி முப்பதுக்கு மேலே சொன்னாங்க, எல்லாரும் முப்பதுக்கு மேலே சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு எம்பின்னு சொன்னாங்க. ஒரு எம்பி வராதுன்னு சொன்னேன், நான் சொன்னதான் நடந்தது. நாடார் ஏரியாவில் படு மோசமாக டெபாசிட் எடுப்பாருன்னு சொன்னேன். அது களத்துக்குள்ளேயும் போய் நின்று நாடார் டீம்களை வச்சு அதை செய்து முடித்தேன். அது தெரியும் அவங்களுக்கு. ஆனால் பதினஞ்சு வருவாருன்னு சொன்னேன், இருபது வந்துட்டாங்க. நான் மறுக்க வரல. இப்போ அந்த இருபது யாருக்கு ஓட்டுனா எடப்பாடிக்கு ஓட்டு தான். ஜெயலலிதாக்கு ஓட்டோ எம்ஜிஆருக்கு ஓட்டோ இல்லை, ரெட்டலை ஓட்டோ இல்லை. ரெட்டலை ஓட்டுங்கிறது கொஞ்சம் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி எடப்பாடிக்கு ஓட்டு தான். அப்போ நீங்கள் வந்து சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் எடுக்கிறாரு, திருநெல்வேலியில் எட்டு சதவீதம் எடுக்கிறாரு. அப்போ திருநெல்வேலி எடப்பாடி ரெட்டலைக்கு ஓட்டு போட ஆள் இல்லையா? திருநெல்வேலி எம்ஜிஆருக்கு ஓட்டு போட ஆள் இல்லையா? திருநெல்வேலி எம்ஜிஆருக்கு செல்வாக்கு இல்லையா? திருநெல்வேலி எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு செல்வாக்கு இல்லையா? அவங்கெல்லாம் முடிஞ்சு போனாங்களா? ஜெயலலிதாவை seeman என்ன விமர்சனம் பண்ணாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? கே சி பழனிசாமி மட்டும்தான் கேட்பாரா? அந்த நிலைமை வந்துட்டு இல்லை. அப்போ முப்பத்தெட்டு எப்படி வந்து பத்து புள்ளி அஞ்சு ஒன் இயர் கொடுத்தீங்க? உங்க கட்சியில செம்மலை, நீங்க C B Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani, Sorathur Rajendran, Durakannu குடும்பம், சம்பத்து, அருள்மொழித்தேவன், கரின்னு எக்கச்சக்க வன்னியர்கள் குவிஞ்சு கிடக்குறாங்க. வன்னியர் கட்சி மாதிரி இருக்காங்க. எடப்பாடி மேலே வந்தால் வன்னியருக்கு அது கெயின்னு வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி கொடுத்தவர்னு அந்த ஓட்டை போடுறாங்க. நாடார்கள் வந்து இவர் வந்து எம்பி இல்லை, எம்எல்ஏ இல்லை, ராஜ்யசபா இல்லை, மத்திய இதில் இல்லை, எதுவும் இல்லை. ஜெயலலிதா வந்து நாடார்களுக்கு பயந்து சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட மரபினர், அரச மரபினர் நாடார்கள் சொன்ன மாதிரி அதையும் சொல்லதுக்கு இவருக்கு மனசு இல்லைன்னு நாடார்கள் மொத்தமாக அவர் அடிச்சு துரத்துறாங்க. அப்போ நாடார்கள் துரத்துறது ரெட்டலை தான், வன்னியர்கள் அரவணைச்சி தலையில தூக்கி வைக்கிறது ரெட்டலை தான். அப்போ வன்னியர்களால் இந்த ரெண்டாயிரம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ள அந்த ஓட்டு எடப்பாடிக்கு ஓட்டு தான். நான் குறை சொல்ல வரல. அதிமுக அன்னைக்கு எடப்பாடி தான். அது நம்ம அதை மறுத்து பேசுறதுக்கு இல்லை, கொஞ்சம் உடைக்கலாம், அந்த வேலையை நம்ம பார்ப்போம், அது வேற விஷயம். ஸோ அதிமுக எதுக்குறதும் எடப்பாடி எதுக்குறதும் ஒன்று தான்.
Annamalai அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ வந்துட்டு வாரணாசி தேர்தலில் பிரதமர் நிற்கிறாரு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது இல்ல அவர் தோக்குறதுக்கு நான் எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் முன் வச்சிருக்காரு. அதை அதிமுக ஐடி விங்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவர் வந்துட்டு ஆட்சியில இல்ல, Annamalai அவர்கள் இல்ல, பதவி ஏற்கல, ரெண்டாயிரத்தி இருபத் இருபதுல தான் அவங்க பதவி ஏற்றிருக்காங்க, எப்படி அவர் அழைச்சிருப்பாரு, இது எப்படி, இது பொய்யான ஸ்டேட்மெண்ட் தானேன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி தான் சொல்லணும் அப்படி ஒன்றும் நடக்கலைன்னு. ஐடி விங் சொல்றதுக்கெல்லாம் பெரிய வேலிடிட்டி இல்லை. Annamalai சொல்றது அவர் அழைச்சதா சொல்லலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மீண்டும் மோடி வரமாட்டாருங்கிற எண்ணத்துல தான் Annamalai இரு இவர் edappadi palanisamy இருந்திருப்பாரு. காரணம், மூணு ஸ்டேட்டு தோத்ததும் மோடி வராமல் போயிட்டாருன்னா நம்ம காங்கிரஸ் கூட்டணி வந்துடும், இந்த இவர் தோத்துட்டாருன்னா இவரை தள்ளி விட்டுறலாம், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு நமக்கு வந்துடும்னு கண்டிப்பாக எடப்பாடி நினைச்சிருப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது அவருக்கு அரசியலுக்கு லாபம்னு தான் நினைச்சு நினைச்சிருப்பாரு. ஆமா நினைச்சேன்னு சொல்ல முடியாம இருக்கிறார், அவ்வளவுதான்.
இதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே உங்க அவர் சொன்னது உண்மை அப்படின்னா அவங்க அப்பயே அவங்க விலகி இருக்கலாம்ல, ஏன் அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தொடர்ந்துருச்சு சார்?
திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி கூட்டணியா இறுக்கமா இருக்குது. காங்கிரஸ் அங்க இருக்கும்போது இவர் பாஜக விட்டுட்டு என்ன செய்வாரு? இப்ப பரிதவிக்கிறாருல்ல, பாஜக விட்டுட்டு டெபாசிட் இழக்கிறாருல அதிமுக. பத்தொன்பதுல ரெட்டால டெபாசிட் இழந்ததா? பிளண்டா கே பி முனுசாமி சொல்றாரு, ஜாதி அரசியல் பண்ணக்கூடியவர், சமூக சூறையாடி எல்லாம் ஒரே ஜாதிக்கு, எல்லாம் எங்களுக்கு போடு, எல்லாம் எங்க ஜாதிக்கு போடு, எல்லாம் எங்க ஜாதிக்கு போடு, பறையருக்கு ஒன்றும் கொடுக்காத, செங்குந்தருக்கு ஒன்றும் கொடுக்காத, அகமுடையாருக்கு ஒன்றும் கொடுக்காத, எல்லாம் எங்க ஜாதிக்கு போடுன்னு ஜாதி ஆணவத்திலும் ஜாதிய உள் உள் உள்கட்சி அரசியலும் பண்ணக்கூடிய கே பி முனுசாமி பத்தொன்பது சதவீதத்தை இருபது சதவீதம் ஆக்கிட்டோன்னு சொல்றாரு. உண்மையா? மறுக்கு மறுக்கல்ல, என் நண்பர் தான், அது பிடிச்சி வச்சா பிள்ளையார் எல்லாம் சாணங்கெல்லாம் நின்னவர், பேக்கிங் உள்ளவர் தான், மறுக்கல்ல. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெட்டால எங்கேயா டெபாசிட் இழந்தா? எத்தனை ஊர்ல ரெட்டால டெபாசிட் இழந்திருக்கு? அப்போ ஒன் இயர் ஆதரவுல இன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க ஏன் சேர்த்தீங்கன்னா டெபாசிட் இழக்காம இருக்கக்கா சேர்த்தீங்க. பாஜக பாமக இருந்தனால டெபாசிட் இழக்கல. இன்னைக்கு டெபாசிட் இழந்திருக்கீங்க. வெள்ளூர்ல டெபாசிட் இழந்திருக்கீங்க ஏசி சண்முகத்துக்கிட்ட, பாஜக தாமரை கிட்ட டெபாசிட் இழந்திருக்கீங்க கன்னியாகுமரியில, திருநெல்வேலியில. ரெண்டாயிரத்துக்காக தான் சொல்றேன். மொதல் இடம் ஸ்டாலின் சுப்ரீமா இருக்காரு, அவருக்கு போட்டி இல்லை. அது தமிழருவி மணியன், பழக்கருப்பையா போன்றவங்கெல்லாம் தீயில மிதிச்ச மாதிரி வானத்துக்கு பூமி குதிச்சாலும் யதார்த்தம் உண்மைதான். க கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. ஸ்டாலின் வெற்றி பெற மேலே நிற்கிறாரு. ரெண்டாயிரத்துக்கான இந்த இதை தான் நான் பேசுறேன். அப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரெட்டால எங்கேயும் டெபாசிட் இழக்கல, இருபத்தி நாலுல ஏன் டெபாசிட் இழந்தது? அப்போ டெபாசிட் இழக்காம இருக்கக்கா பாஜகவோட கூட்டணி வச்சிங்க.
ஜெயக்குமார் அவர்கள் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க சார். இந்த இந்த சர்ச்சையில annamalai யை நோக்கி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இவர் துப்பு கெட்டவர்கள் எல்லாம் பிஜேபி மாநில தலைவரா ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் லாவணிக்கெல்லாம் போகவே இல்லை. மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் நாடார் ஏரியாவில் எடப்பாடியை காலி பண்ணுவோம், டெபாசிட் இழக்க வைப்போம்னு எலெக்ஷனுக்கு முன்னே சொன்னோம். சொன்னது மாதிரி மிதுன் பழனிசாமிக்கு நாங்கள் யாருன்னு காட்டி கொடுத்தோம். அது தெளிவாக நடந்தது. ஊடகங்கள் அதை இன்னும் தெளிவாக போடலை. நான் ஏற்கனவே சொல்லி அடித்தது தான், இப்போ முடிஞ்ச பிறகு வரல. அதே மாதிரி எடப்பாடி எங்கெங்கெல்லாம் பலகீனப்பட்டிருக்காரு, எங்கெங்கெல்லாம் பலப்பட்டிருக்காருங்க நான் சொல்கிறேன். சேலத்தில் அவர் திமுகவோட பலமானவர். சகோதரர் செல்வ கணபதி இல்லைன்னா சேலத்தில் அவர் ஜெயித்திருப்பார். சிதம் சிதம்பரத்தில் அவர் திமுகவோட ஸ்ட்ராங்கு, விழுப்புரத்தில் திமுகவோட ஸ்ட்ராங்கு, கள்ளக்குறிச்சியில் திமுகவோட ஸ்ட்ராங்கு, நாமக்கல்ல திமுகவோட ஸ்ட்ராங்கு. இந்த இடத்துல எல்லாம் இந்தியா கூட்டணி நின்னாதான் அவரை தோற்கடிக்க முடியுங்க லெவலில் ஸ்டாலின் இருக்கிற இருக்கிறார் ஒரு அஞ்சு எம்பி தொகுதிக்குள்ள. உண்மை, அதை நம்ம மறுக்கல. ஆனால் annamalai அடுத்த கட்டம் வந்து அவரை கொங்கு மண்டலத்திலையும் வீழ்த்திடலான்னு இருக்கிறாரு. ஒரே கட்டையில் குட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜ் சொன்னதை அவர் சொல்றாருன்னா வீழ்த்த முடியும் நம்புறாரு. seemanum திராவிட பணிகள்னு நம்ம ஏற்கனவே பேசினதை பேச வேண்டிய நிர்பந்தம் seemanukku வருது. annamalai காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லும்போது seeman தன்னோட இமேஜையை காத்து மேலே வளரணும்னா திராவிட பணிகள்னு பேசுறதை திரும்ப பேச வேண்டிய நிர்பந்தத்தை annamalai seemanukkum கொடுக்குறாரு. அரசியல் எடப்பாடியை பலகீனப்படுத்தி மேலே வரணும்னா seeman அதை பேச வேண்டிய நிர்பந்தத்தையும் கொடுக்குறாரு. ஸோ இந்த அரசியலை நான் பேசுறேன். மற்றபடி அந்த வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள் அது இதெல்லாம் வரல. ஆளை விடுங்க சாமி, இதை மட்டும் பேசுறேன் நான்.
Annamalai யோட அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட செயல்பாடுகள்னா என்ன சார்?
Annamalai அடுத்த கட்ட செயல்பாடு எடப்பாடியை மூணாவது இங்கே தள்ளுறதான் அவருக்கு நோக்கம். அதுக்கு கொங்கு வேளாளர்கள் மத்தியில் கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய வேலையை கிராமம் கிராமமாக போவார். அது தன்னோட படிப்பை முடிச்சுட்டு வந்து ஜனவரி மாதத்துலேருந்து அதை பண்ணுவார். இன்னும் ஒரு சமுதாயத்தில் சமுதாயத்தில் பாஜகவை ஸ்ட்ரெங்தன் பண்ணதுக்குள்ள ஒரு வியூகமும் இருக்குது. அந்த சமுதாயத்திலையும் பாஜகவை ஸ்ட்ரெங்தன் பண்ணி எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய வேலையும் பண்ணுவாங்க, பண்ணுவோம்.
அதோட வியூகம் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா எடப்பாடி அவர்களை விமர்சித்தே தான் அவர் தமிழ்நாட்டுல வளருவாரா இல்ல எப்படி சார்?
அவர் வந்து ஸ்டாலினை எதிர்ப்பார். ஸ்டாலினை சொல்லும்போது கூட மூணு தடவை ஃபாரின் போனார், பூஜ்ஜியம் ரிசல்ட் பூஜ்ஜியம் தான். இப்போ ரிசல்ட்டை பார்ப்போன்னு
இப்ப சமீப காலமா எதிர்க்கிறது இல்லையே, குறைஞ்சிருக்கே.
மூணு தடவை ஃபா
அவர் எதிர்த்தா டெல்லியில இருந்து கால் வருதுன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே சார்.
மூணு தடவை ஃபாரின் போயும் ஜீரோன்னு தானே சொல்லி சொல்றாரு. இப்போ இப்போ எப்படி வரட்டுன்னு பார்ப்போன்னு இப்பவும் ஜீரோ தாங்கிற வார்த்தையை சொல்லாததுக்கு டெல்லி முடிவு தான் காரணம். நான் மறுக்க வரல, நான் மறைச்சு பேச விரும்பல. ஸ்டாலின் இருக்கும் இருபத்தி ரெண்டை மோடி மதிக்கிறாரு. அந்த இருபத்தி ரெண்டு மோடி கையில போயிடக்கூடாதுன்னு சோனியா, பிரியங்கா, ராகுலும் மதிக்கிறாங்க.
மோடிக்கு அப்போ திமுகவோட கூட்டணி சேர்றதுல ஒரு விருப்பம் இருக்குன்றீங்க.
காங்கிரஸை கலத்தி விட்டுட்டா போதும். காங்கிரஸ் எப்படி நம்ம எதிரி ஒன்றுமில்லாத காங்கிரஸ், நாடார் ஏரியாவை தவிர டெபாசிட்டே இல்லாத காங்கிரஸ், நாடார்கள் மட்டும் ஏமாளியா எதுவுமே இல்லாமல் கன்னியாகுமரியில் வச கட்சி வசந்தகுமாருக்கு டெபாசிட்டை கொடுத்த காங்கிரஸ் எப்படி ஒம்பது பத்து சீட்டு ஜெயிக்குது? அது ஸ்டாலினால ஜெயிக்குது. ஸ்டாலின் அதை தட்டி விட மாட்டாரா, கலத்தி விட மாட்டாரா இன்னும் மோடி நினைக்கிறாரு. ஸ்டாலின் இருக்கிற இருபத்தி ரெண்டும் நமக்கு வந்ததுன்னா நிதிஷ்குமாரும் சிராக் பஸ்வானும் நாயுடு வந்து அதிகம் பேச மாட்டாங்களேன்னு மோடி நினைக்கிறாரு. பிராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ் இதுதான். இதை விட்டுக்கிட்டு என்ன பேச வேண்டி கிடக்குது? இதை ஏன் இருட்டை கொண்டு ஓட்டை அடிக்க மாதிரி இதுக்கு ஏன் நான் முட்டு கொடுத்து பொய்யா நான் ஏன் பேசணும் மோடி நினைக்கிறாரு. சோனியா காந்தி அம்மையார் இருபத்தி ரெண்டு நம்மளை விட்டு போச்சுன்னா ஐயோ போச்சு, இந்தியா கூட்டணி போச்சு, இருபத்தி ஒன்பது மோடி கையில போயிடும், தமிழ்நாடு மட்டுமில்ல இந்தியா ஃபுல்லாக மோடி கையில போயிடும், இந்தியா கூட்டணிங்கிறத சதிஞ்சு போகும், நம்ம மோடியை வீழ்த்துறாங்கிற கனவும் கலைஞ்சு போகும்னு அவங்களும்
இந்திய கூட்டணி தொடருமா இல்ல உடையுமா சார்?
இன்னைக்கு தொடருது. அதை உடைக்கிறது உடைக்கிறதுக்கு மோடி முயற்சி பண்றாரு, அதை காப்பாத்துறதுக்கு ராகுல் முயற்சி பண்றாரு.
இதுக்கப்புறம் வர போற காலங்கள்ல
அதுல ஸ்டாலினுக்கு ரோல் ரொம்ப முக்கியமானது.
Annamalai யோட அதுல இது என்னவா இருக்கும்?
Annamalai இதுல இந்தியா கூட்டணி உடைக்கிறது உடைக்காதல Annamalai க்கு ரோல் இல்லை. Annamalai அதுதான் டார்கெட் பண்ண முடியும்.
அவர் எடப்பாடியை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றாரு.
மூணாவது இடத்துல இருக்காரு, ரெண்டாவது இடத்துல இருக்கவரை வீழ்த்தி ரெண்டாவது இடத்துக்கு அவர் வரணும். இதுதான் பிராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ் முடியும். உங்க அளவு உயரத்துக்கு தான் நீங்க அரசியல் பண்ண முடியும். சீமா நாலாவது இருக்கிறாரு. திராவிட பணிகள் அது இதுன்னு சொல்லி இடஒதுக்கீட்டில் வந்து ப பலன் பெறக்கூடிய ஜாதிகளை நீக்கணும், இடஒதுக்கீட்டில் பலன் பெறாத ஜாதிகளுக்கு என்ன நியாயம் இருக்குது, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னு சொல்லி அவர் ஜம்ப் பண்ணி இந்த நாலாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு வர்றதுக்கு அவர் முயற்சி பண்ணுவார். மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு Annamalai முயற்சி பண்றாரு. எடப்பாடி ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லுவாரு. ஆனா ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறாராங்கிறத இருபத்தாறுல பார்க்கலாம்.
இருபத்தி ஆறுல பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
ரெண்டாவது இடத்துக்கு பாஜக கொண்டு வரணுங்கிறது தான் பிராக்டிக்கல் அவங்களோட மூவ். அவங்களோட நோக்கம் தெலுங்கானா ஒரிசா மாதிரி ஏறி வந்து மேலே வரணுங்கிறத நோக்கம். அதில் திமுக வர்சஸ் திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா கொண்டு வர்றதுதான் பாஜகவின் நோக்கம்.
தொடர்ந்து பேசுவோம் சார், நன்றி.
நன்றிம்மா.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Disney plus Hotstar, Navi studios மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.